வணக்கம் நேர்களே. 30ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுற வாய்ப்புகள் உண்டு. பொறுமை நிதானம் அவசியம். இடபராசி நேர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கரங்களை வந்தடையும். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. மிதுன ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். உங்கள் சின்ன முயற்சியும் பெரு வெற்றியை தரும். எதிர்பாராத மனிதர்களிடமிருந்து தக்க சமயத்தில் உதவிகள் கிட்டும். கடகராசி நேர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி கிட்டும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. தூரெடுத்த செய்தியால் மன ஆறுதல் அடைவீர்கள். சிம்ம ராசி நேர்களே, தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மனதைரியம் அதிகரித்து காணப்படும். கன்னிராசி நேர்களே, மனதிலே மகிழ்ச்சி கிட்டும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. தொழில் ரீதியில் இருந்த பல பிரச்சனைகளுக்கு முடிவு கிட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். துளாராசி நேர்களே, தடைகள் விலகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்கள் கரங்களை வந்தடையும். விருச்சிக ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். உங்களுக்குள்ள தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். பெரியோர்களால் பாராட்டப்படுவீர்கள். மன நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, மனதைரியம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம். மகர ராசி நேயர்களே, பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தடைகள் தாமதங்கள் வந்தாலும் முயற்சியால் வெற்றி பெறலாம். கும்பராசி நேயர்களே, கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் உருவாகும். பொறுமை அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமை நிதானமும் இருந்தால் வெற்றிகள் உங்களை வந்தடையும். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய நாள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தொழில் ரீதியில் இருந்த தடைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய முயற்சியுடன் செயலாற்றுவீர்கள்.